Kalyanamalai digital மீடியாவின்
பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நடுவர் அவர்களுக்கும், பேரன்பிற்குரிய மீரா மேடம் மற்றும் மோகன் சார் அவர்களுக்கும், பேச்சாளர்களுக்கும், கூடியிருக்கின்ற பெரியோர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். பெண்கள் வாழ்க்கையில முன்னேறி இருக்காங்களான்னு கேட்டா ஆமா, முன்னேறித்தான் இருக்கோம். அதற்கு நேரடி சாட்சி இந்த பட்டிமன்ற காட்சி. முன்னாடி பைப்படியிலையும் கிணத்தடியிலையும் பேசிக்கிட்டு இருந்த பெண்கள் இன்னைக்கு பிரம்மாண்ட மேடையில பேசுறாங்கன்னா அதுவே எவ்வளவு பெரிய வளர்ச்சி. Kalyanamalai இருபத்தி ஐந்தாவது ஆண்டை நோக்கி ஒரு வெற்றி பயணத்தில் இருக்கிறது என்றால் அதற்கு ஆணிவேராக இருக்கக்கூடிய மீரா மேடம், ஆவிச்சி காலேஜினுடைய பிரின்சிபல் பூமா மேடம், நேச்சுரல்ஸினுடைய நிறுவனர் வீணா மேடம், இன்னும் பல ஆளுமைகள், கம்பீரத்தின் மறு உருவமாக வீற்றிருக்கிற எங்கள் நடுவர், இவங்கெல்லாம் கண்ணு முன்னாடி இருக்கும்போது இப்படி ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரலாமாமா? அதுலயும் எதிரணியில் அக்ஷயா ரொம்ப நல்லா பேசினாங்க. ஆனா பாவம் அவங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகாததுனால நிறைய விஷயம் தெரியல. அவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, கல்யாணத்துக்கு பிறகு பெண்கள் கிச்சனுக்குள்ள இருப்பாங்கன்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தூரத்துல இருந்து பார்த்தா அப்படித்தாம்மா தெரியும், கல்யாணம் ஆயிடுச்சுன்னா தான் உண்மை புரியும். இன்னைக்கு பெண்கள் வேலைக்கு போக தொடங்கினதுல இருந்து எல்லா வேலையிலையும் ஆண்கள் பங்கெடுத்துக்கிறாங்க. நம்ம தலைமுறையில சமைக்க தெரியாத பெண்களும் அதிகம், சமைக்க தெரிந்த ஆண்களும் அதிகம். இதுல என்னோட கணவரை ரொம்ப பாராட்டிட்டு போயிருக்காங்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தான். ஒரு நல்ல கணவர் உங்களுக்கும் அமையட்டும்ங்கிறது என்னுடைய வாழ்த்துக்கள். இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? எங்க குழந்தைய என் கணவர் தான் இன்னைக்கு பாத்துக்கிறாங்க. இதெல்லாம் பெண்களினுடைய வேலைன்னு எதெல்லாம் இருந்ததோ அதெல்லாம் பொது வேலைகளாக மாறி ரொம்ப நாளாச்சு. இது எவ்வளவு பெரிய முன்னேற்றம். பெண்கள்கிட்ட கேள்வியா கேட்டு தள்ளுறாங்களாம். கல்யாணம் ஆன கணவன்கள்கிட்ட போய் கேளுங்க, பெண்கள் எவ்வளோ கேள்வி கேட்கிறாங்க. எங்க போற, எத்தனை மணிக்கு வர, ஒன்பது மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துரு, இதெல்லாம் பெண்களோட கேள்வியா மாறி போச்சுமா. வீட்டுக்குள்ள பெண்களினுடைய மரியாதை பல மடங்கு உயர்ந்திருக்கிறது. முன்னாடிலாம் முடிவெடுக்கிற பொறுப்பு ஆண்களுடையது, இன்னைக்கு ஆண்களும் பெண்களும் சேர்ந்து முடிவெடுக்கிறாங்க. எங்க பெரிய பாட்டி முருங்கைக்கான்னு சொல்ல மாட்டாங்க, மரத்துக்கான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா எங்க தாத்தா பேரு முருகையன், ஹஸ்பண்டோட பேரை சொல்ல மாட்டாங்களாம். எங்க காலத்துல இதெல்லாம் நடக்குமா? அதுக்காக கணவன் பேரை சொல்றதுதான் முன்னேற்றமான்னு கேட்டா அது இல்லைங்க. நீயும் நானும் சமம், நான் உன்னை எப்படி கூப்பிடுறனோ நீயும் அப்படியே என்னை கூப்பிடுங்கிற ஒரு மனநிலையை எட்டி இருக்கோம்ல, இது எவ்வளவு பெரிய முன்னேற்றம், இல்லைன்னு மறுக்க முடியுமா? ஸ்ரீபதியை பத்தி சொன்னாங்க, அதற்கு கட்டாயமா நான் பதில் சொல்லியே ஆகணும்னு நடுவரும் சொல்லியிருக்காங்க. ஸ்ரீபதி உண்மையாகவே கொண்டாடப்பட வேண்டியவர்.
நம்ம ஊர்ல அடிப்பம்பு இருக்கும். அடிப்பம்புல எடுத்த உடனே தண்ணி வராது. ஒரு மக்கு தண்ணியை ஊற்றணும். ஒரு மக்கு தண்ணியை ஊத்திட்டா நூறு நூற்றம்பது குடங்கள்னு பிடிச்சி தள்ளலாம். ஸ்ரீபதிங்கிறது அந்த மொத மக்கு தண்ணி மாதிரி. பின்னாலேயே நூறு பெண்கள் நூத்தி ஐம்பது பெண்கள்னு சாதிக்க தயாராக காத்திருக்கிறார்கள். அதனால் பெண்கள் முன்னேற்றம்ங்கிறது நிதர்சனமான உண்மைதான். அமிதாப் பச்சன் விளம்பரத்தை பத்தி சொன்னாங்க. அதெல்லாம் பழைய விளம்பரம். இப்போ புதுசா ஒரு காஃபி விளம்பரம் வந்திருக்கு. கணவன் காஃபி போட்டுட்டு போய் மனைவியை எழுப்புறார். மனைவி சத்தம் போடாம அன்பா எழுப்பணும்னு சொல்றாங்க. அதாவது பெண்களும் நைட் ஷிஃப்ட்ல ஐடில ஒர்க் பண்ணி பிஸியா இருக்காங்கிறதைத்தான் இந்த விளம்பரங்கள் காட்டுகின்றன. ஆனா பெண்ணாங்கிறது முக்கியம் இல்ல, ஸ்டாமினா தான் முக்கியம்னு ஒரு பொண்ணு பேட்டால பதில் சொல்லுது. காலம் அவ்வளவு மாறி போச்சு. சூரிய வம்சம் தேவயானி காஃபியை கலக்கிக்கிட்டே சொல்லுவாங்க. வாழ்க்கை எவ்வளவு வேகமா சுத்துது பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட பெண்களினுடைய முன்னேற்றம்ங்கிறது அவ்வளவு வேகமாக சுத்தி கொண்டிருக்கிறது. இந்த வேலையெல்லாம் பெண்கள் செய்ய முடியாதுன்னு என்னென்ன வேலைகளை சொன்னாங்களோ அதையெல்லாம் சர்வசாதாரணமாக பெண்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். சமீபத்துல குடியரசு தினம் வந்தது. டெல்லியில நடந்த இராணுவ அணிவகுப்பை எல்லாரும் டிவியில பார்த்திருப்போம். அதிலிருந்த ஒவ்வொரு பெட்டாலியனையும் பெண்கள் தலைமை தாங்கி நடத்தினார்கள். இராணுவ வீரர்கள் அணிவகுத்த அந்த அணிவகுப்புக்கு பெண்கள் அழகு சேர்த்தார்கள். எல்லையையே பாதுகாக்க துணிந்து விட்ட பெண்களால் சின்ன சின்ன தொல்லைகளிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள தெரியாதா? எல்லாவற்றையும் தாங்கி வளர்வதும் தாண்டி வளர்வதும் தானே வளர்ச்சி. ஆனா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு அவங்க சொல்றத ஏத்துக்க வேண்டியதாகத்தான் இருக்கு. ஆனா அதுவும் விரைவில் மாறும் என்பதுதான் முன்னேற்றம். சமீபத்துல மெட்ரோ ரயில் நிர்வாகம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. பெண்களினுடைய பாதுகாப்புக்காக பிங்க் ஸ்குவாட் அப்படின்னு ஒன்றை அறிமுகம் செய்திருக்கிறார்கள். தற்காப்பு பயிற்சி பெற்ற இருபது பெண்கள் கொண்ட அந்த ஸ்குவாட் பெண்களுக்கு பாதுகாப்பாக நிற்கும் என்று சொல்கிறார். பெண்களுக்கு பாதுகாப்பு பெண்கள் தான், நமக்கு பாதுகாப்பு நாம தான். நெருப்புக்கு வேலி போட முடியுமா? நெருப்பா இருக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. சமீபத்துல டெக் மஹிந்திரா ஒரு காணொளி ஒன்றை வெளியிட்டார்கள். ஒண்ணுமில்ல, பொது வெளியில போய் சில கேள்விகளை கேட்கிறார். நீங்க புதுசா கார் வாங்கணும்னா யார்கிட்ட கேட்பீங்க? உங்களுக்கு பொருளாதாரத்துல ஒரு சிக்கல் வந்துருச்சுன்னா யாரிடம் போய் கேட்பீர்கள்? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் கேட்கிறான். அங்க இருந்த எல்லாருமே என் அப்பா கிட்ட கேட்பேன், என் அண்ணன் கிட்ட கேட்பேன், என் தம்பி கிட்ட கேட்பேன்னு தான் சொன்னாங்க. ஏன் உங்க அம்மா கிட்ட கேட்க மாட்டீங்களா, உங்க சகோதரிகள்கிட்ட கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொன்னப்போ அவர்களிடம் பதில் இல்லை. அதற்கான பதிலை அதே நிறுவனம் வெளியிட்டது. அந்த நிறுவனம் என்ன சொல்லுச்சு தெரியுமா? எங்கள் நிறுவனத்தில் தலைமை பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள் பெண்கள்.
காரை பத்தி நீ அம்மா கிட்ட கேட்க மாட்டியா? சகோதரி கிட்ட கேட்க மாட்டியா? ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, electric vehicle X U V four hundred இவியை முதன் முதலில் மேக் பண்ணது ஜாஸ்மின் காரிமர் என்கிற ஒரு பெண். டெலிஹெல்த்துக்கான டிஜிட்டல் பிளாட்ஃபாரத்தை முதன் முதலில் உருவாக்கம் செய்தது கிருஷ்ணகுமாரி பாலே என்கிற ஒரு பெண். இந்தியாவினுடைய முதல் மெட்டா பேங்க் பிஎஸ்யூ வங்கிக்காக செய்து கொடுத்தது கஞ்சன் போந்தே என்கிற ஒரு பெண். டிஜிட்டல் பொருளாதாரத்தை வழிநடத்தி கொண்டிருப்பது தீபா ரஞ்சித் என்கிற ஒரு பெண் என்று அந்த நிறுவனம் வெளியிட்டது. அப்ப பெண்களின் முன்னேற்றம் என்பது அசுர வளர்ச்சியில் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா இவங்கெல்லாம் இன்னமும் அப்டேட் ஆகாத வருஷனாகவே இருக்காங்க. அதுதான் பிரச்சனை. அடக்கி வச்சிருக்கிற கந்தகம் வெடிச்சு சிதற மாதிரி இன்றைய பெண்களிடம் அப்படி ஒரு வேகம் இருக்கிறது. எங்களுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. புதுக்கோட்டை மாவட்டத்துல ஆதானக்கோட்டைன்னு ஒரு கிராமம். அங்க விஜயலட்சுமின்னு பிளஸ் டூ படிக்கிற ஒரு மாணவி ஒரு விண்வெளி போட்டியில கலந்துக்கிட்டு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நாசாவுக்கு போறதுக்கு அந்த பொண்ணை செலக்ட் பண்ணிட்டாங்க. அந்த பொண்ணு அமெரிக்கா போவதற்கான எல்லா தேவைகளும் அவளுக்கு கிடைத்து விட்டது. அந்த நேரத்துல கிராமாலயா என்கிற ஒரு தொண்டு நிறுவனம் அந்த பொண்ணுகிட்ட வந்து என்ன உதவி வேணும்னு கேட்கிறாங்க. அந்த பொண்ணு எனக்குன்னு எந்த தேவைகளும் இல்லை, ஆனா எங்களுடைய கிராமத்துல சரியான கழிப்பறை வசதிகள் இல்லை, உங்களால கட்டித்தர முடியுமா என்று கேட்டிருக்கிறார். நூற்றி இருபத்தி ஐந்து குடும்பங்கள் பயன் பெறுகிற வகையிலே அந்த தொண்டு நிறுவனம் கழிப்பறைகளை கட்டி கொடுத்தது. சுயநலம் மிக்க இந்த மண்ணிலே அந்த பொண்ணு தனக்கான கேள்விகளை, தனக்கான தேவைகளை அவள் கேட்டிருக்கலாம். ஆனால் பொது நலத்தோடு பல உதவிகளை அவள் கேட்டாள். அதனால பெண்கள் கல்வியில மட்டுமில்ல, கல்வி தந்த சிறந்த மனப்பான்மையிலும் முன்னேறி இருக்கிறார்கள். இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஆண்கள் முடிவெட்டிக்கிறதுக்கு தான் சலூன் நிறைய இருக்கும். ஆனா இன்னைக்கு நேச்சுரல்ஸ் மாதிரியான பியூட்டி பார்லர் பெண்களுக்குனே பிரத்யேகமாக இருக்கிறது. ஏன்னா எங்களிடம் பொருளாதார சுதந்திரம் இருக்கிறது. நாங்கள் எப்படி வாழ வேணும்னு விருப்பப்படுறோமோ அப்படி வாழ்வதற்கான சுதந்திரமும் இன்னைக்கு பெண்கள் கிட்ட இருக்கு. தெருவுக்கு தெரு இப்ப ஜிம் வந்திருக்கு. அரசாங்கமே பெண்களுக்காக ஜிம் கட்டி தரோன்னு சொல்லி இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு விழிப்புணர்வு பெண்களிடம் இருக்குன்னா இதை விட வேற என்ன முன்னேற்றம் உங்களுக்கு வேண்டும்? நகரத்துல மட்டுமில்ல, கிராமங்கள்ல பெண்கள் எவ்வளவு வளர்ந்திருக்காங்க. நவீன சோசியல் மீடியாவை பெண்கள் பயன்படுத்துறாங்க. நிலாவில பாட்டி வடை சுட்ட கதை நமக்கு தெரியும். அது மாதிரி ஏதோ ஒரு குக்கிராமத்துல ஒரு பாட்டி யூடியூப்ல வந்து வடை சுடுது. எழுத படிக்க தெரியாத அந்த பாட்டி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுது.
அந்த வீடியோ ஒரு மில்லியன் வியூவையும் தாண்டி போயிருக்குன்னா பெண்களினுடைய முன்னேற்றம் எவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கிறது. ஒரு காலத்துல பெண்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது. இன்னைக்கு ஓட்டுரிமை வந்த பிறகு அரசாங்கமும் அரசியல் கட்சிகளும் பெண்களை நோக்கி திரும்பி இருக்கின்றன. சொத்துரிமையும் ஓட்டுரிமையும் பெண்களின் கைகளுக்கு வந்த பிறகு அத்தனை உரிமைகளும் அவள் காலடியில் கிடக்கின்றன. பெண்களின் கல்வியில் முன்னேற்றம், பெண்களின் பொருளாதார சுதந்திரத்தில் முன்னேற்றம், பெண்களின் கருத்துரிமையில் முன்னேற்றம், பெண்கள் தங்கள் விருப்பப்படி வாழ்வதில் முன்னேற்றம். இதை விட வேற என்னங்க உங்களுக்கு வேணும்? சுருக்கமா சொல்லணும்னா பெண்களினுடைய முன்னேற்றம் என்பது காணல் நீர் கிடையாது அக்ஷயா. பெண்களின் முன்னேற்றம் என்பது நட்சத்திரம் மாதிரி. இங்கிருந்து பார்த்தா அது கொஞ்சம் சின்னதாக தான் தெரியும். ஆனா உண்மையிலேயே உள்ளபடியே நாம் இங்கிருந்து பார்ப்பதை விட அது பல மடங்கு பெரியது என்று சொல்லி, அதனால் பெண்களின் முன்னேற்றம் என்பது நிதர்சனமான உண்மைதான் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
கம்பன் கழகம் எப்படிப்பட்ட பேச்சாளரை வளர்த்து விட்டிருக்கிறது பார்த்தீர்களா? உண்மையிலேயே இந்த பட்டிமண்டபத்தினுடைய போக்கை இன்னொரு திசைக்கு மாற்றியிருக்கிறார்கள். ஒருத்தர் வந்து இது காணல் நீர்னு சொன்னாங்க. காணல் நீரா? இது நட்சத்திரம். இங்கிருந்து பார்க்கும்போது உனக்கு சின்னதா தெரியும், பக்கத்துல போய் பார்த்தாதான் உனக்கு அதனுடைய உண்மை புரியும். இது காணல் நீரா நட்சத்திரமா என்ற மிகப்பெரிய கேள்வியோடு இந்த பட்டிமண்டபம் இரண்டாவது சுற்றுக்கு செல்லுகிறது. இப்பொழுது பெண்கள் முழுவதுமாக முன்னேறிவிட்டார்கள் என்பது வெற்று சொற்களே என்று அனுகிரகாவுக்கே சவால் விடுவதற்கு வருகிறார்கள் ராம கபிலா விசாலாட்சி அவர்கள். அவர்களை அன்பு பாராட்டி அழைக்கிறேன்.